Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். எதிர்வரும் முப்பத்தி ஆறு மணித்தியாலங்களில் வானிலையில் ஏற்படும் திடீர் மாற்றம். ஹர்ஷ டி சில்வா மீதான விசாரணையை கைவிட்ட குற்றப்புலனாய்வு பிரிவினர். நளின் பண்டாரவின் வாகன விபத்தில் சிக்கிய இளைஞன் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதி. தென்னிலங்கையில் சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ள தொழிலதிபர். இலங்கையில் சிறுவர்களுக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்து, பெற்றோருக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பாரிய விபத்தில் இருந்து தெய்வாதீனமாக தப்பிய பாடசாலை மாணவர்கள். தேர்தலின்றி ஆட்சி நடத்த ரணிலுக்கு அதிகாரம், மீண்டும் வலுக்கும் கோரிக்கை. கட்டப்பட்ட நிலையில் கடற்கரையில் சடலம், உயிரிழந்தது யார்? தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் முப்பத்தி ஆறு மணித்தியாலங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பை வெளியிட்டு அந்த திணைக்களம் இதனை அறிவித்துள்ளது. மேல் மற்றும் சபரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா மாவட்டத்திலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லி மீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சபரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வடமத்திய மாகாணத்திலும் மன்னார் மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் சிறிதளவு மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. ஊவா மாகாணம், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் ஒரு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்று அந்த அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரியுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா மீதான மரண அச்சுறுத்தல்கள் குறித்த விசாரணையை குற்றவியல் புலனாய்வுத்துறை கைவிட்டுள்ளது. அத்தகைய விசாரணை தேவையில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கூறியதை அடுத்து இந்த விசாரணை இடைநிறுத்தப்பட்டதாக குற்றப்புலனாய்வு துறையினர் தெரிவித்துள்ளனர். முன்னதாக இணைய விசா தொடர்பில் நாடாளுமன்ற குழுவினூடாக விசாரணைகளை நடத்த வேண்டாம் என்று கூறி ஹர்ஷவுக்கு அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டதாக நாடாளுமன்றில் சிறப்புரிமை பிரச்சினை எழுப்பப்பட்டது.
இதனையடுத்து இதனை விசாரணை செய்யுமாறு பொது பாதுகாப்புத்துறை அமைச்சர் டிரான் அலஸ் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையிலே விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டன. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார பயணித்த சொகுசு வாகனம் மோதியதில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட இளைஞன் தொடர்ந்தும் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த ஜூன் மாதம் மூன்றாம் தேதி கொழும்பு கண்டி பிரதான வீதியில் கொங்கஸ்தெனிய சந்திக்கு அருகில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. திகாரிய கல்கடிகேனே பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதான சனுக்க ரவிந்து என்ற இளைஞனே விபத்தில் சிக்கியுள்ளார். வட்டுப்பட்டிவள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட போதிலும் சுய நினைவின்றி இருக்கும் இளைஞனின் உயிர் இயந்திரங்களினால் பராமரிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் குறித்த இளைஞன் தாயாரை இழந்துள்ளதாகவும் அவரது தந்தை தற்போது மனக்குழப்பத்தில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கங்கம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ரன்ன நகருக்கு அருகில் கட்டிட உபகரண உரிமையாளர் ஒருவர் நேற்றிரவு சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். நேற்றிரவு பத்து மணி முதல் பதினோரு மணி வரை இந்த துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றிருக்கலாம் எனவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். துப்பாக்கிச் சூட்டில் தொழில் அதிபரின் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இறந்த கடையின் உரிமையாளர் தனது மனைவி மற்றும் மகளுடன் கடை நடத்தப்படும் கட்டிடத்தின் மேல் தளத்தில் வசித்து வருகிறார். இறந்த தொழிலதிபர் கட்டிடத்தின் பின்னால் சுட்டுக் கொல்லப்பட்டார். தொழிலதிபருக்கு சொந்தமான லொரியில் பல தடவைகள் டீசல் திருடப்பட்டுள்ளதாகவும் லொரியை சோதனையிடச் சென்ற போதே துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றுள்ளதாகவும் உயிரிழந்த வர்த்தகரின் மனைவி போலீசாரிடம் தெரிவித்துள்ளதாக போலீஸ் தகவல் மூலம் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹங்கம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தரமற்ற சவர்க்காரம் பயன்படுத்துவதால் சிறுவர்களின் தோலில் பல்வேறு உபாதைகள் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளதாக அரசு குடும்ப சுகாதார சேவை உத்தியோகத்தர் சங்கத்தின் தலைவி பிரியங்கனி சுசங்கிகா தெரிவித்துள்ளார். தற்போதைய பொருளாதார சூழலுக்கேற்ப சந்தையில் கிடைக்கும் தரக்குறைவான சவர்க்காரங்களை பல பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்காக கொள்வனவு செய்கின்றனர். விலைவாசி குறிவைத்து சில குழுக்கள் நுகர்வோரை ஏமாற்றி தரமற்ற சவர்க்காரங்களை சந்தையில் சேர்த்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு தரநிலைகள் பணியகத்தால் சான்றளிக்கப்பட்ட குழந்தை சவர்க்காரங்களை கொள்வனவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். உலகின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பல்வேறு தோல் சிக்கல்களை கொண்ட சிறுவர்களை பற்றி அறிந்துள்ளோம். அதனால் தான் சிறுவர்களின் தோலுக்கு பொருந்தாத தரமற்ற சவர்க்காரங்களை பயன்படுத்தக்கூடாது. நிகழ்காலத்தை விட எதிர்காலத்தில் தரமற்ற சோப்பை பயன்படுத்துவதால் ஏற்படும் பக்க விளைவுகளை குழந்தைகள் சந்திக்க நேரிடும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. சிறுவர்களுக்கான சவர்க்காரங்களில் எழுபத்தி எட்டு சதவீதத்துக்கும் அதிகமான டி எஃப் எம் இருக்க வேண்டும். தரநிலைகள் பணியகம் தேவையான அளவை C F M கொண்ட சவர்க்காரங்கள் மட்டுமே அங்கீகரிக்கிறது. எனவே பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்தை பற்றி சிந்தித்து தரமான சவர்க்காரங்களை மட்டுமே பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம் என அரச குடும்ப சுகாதார சேவை உத்தியோகத்தர் சங்கத்தின் தலைவி பிரியங்கனி சுசங்கிகா தெரிவித்துள்ளார். இன்று காலை புளியமரம் ஒன்று பாடசாலை மாணவர்கள் ஏற்றிச் சென்ற வேன் மீது விழுந்து விபத்துக்குள்ளானதில் ஐந்து பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். திகன கெங்கல வீதியிலுள்ள மரம் திடீரென முறிந்து விழுந்ததைக் கண்ட வேன் சாரதி விபத்தை தவிர்க்க முயன்றார். எனினும் வேனை கட்டுப்படுத்த முடியாமல் போனதால் மதில் மற்றும் தொலைபேசி கம்பத்தில் மோதி விபத்துக்குள்ளானதாக தெல்தெனிய போலீசார் தெரிவிக்கின்றனர். விபத்தின் வேனின் சாரதி படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வாகனத்தில் பயணித்த இரண்டு பெண் ஆசிரியர்கள் மற்றும் பல பாடசாலை மாணவர்கள் சிறு காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த புளிய மரத்தை அகற்றுமாறு பிரதேச மக்கள் காணியின் உரிமையாளருக்கும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் அறிவித்தும் அவர்கள் அதனை கண்டுகொள்ளவில்லை எனவும் விசனம் வெளியிடப்பட்டுள்ளது. பெரும் நெருக்கடியில் சிக்கிய நாட்டை காப்பாற்றிய ரணில் விக்ரமசிங்க தேர்தலின்றி நாட்டை மேலும் ஆட்சி செய்ய சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும் என பொதுமக்கள் மத்தியில் கருத்து இருப்பதாக அதிபர் தொழிற்சங்க பணிப்பாளர் நாயகமும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சமன் ரத்னபிரிய தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார இந்த யோசனையை முன்வைக்கப்பட்டதாக அவர் கூறினார். பொதுச் செயலாளரின் யோசனை சரியான யோசனை என்றும் தேர்தலை நடத்த இந்த தருணம் வாய்ப்பில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். வாத்துவ பொகத்தரமுள்ள கடற்கரையில் அணிந்திருந்த சட்டையால் முகத்தில் கட்டப்பட்ட நிலையில் சடலம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக வாத்துவ போலீசார் தெரிவிக்கின்றனர். உயிரிழந்தவரின் அடையாளம் இதுவரை காணப்படவில்லை எனவும் வாத்துவ போலீசார் தெரிவித்தனர். நீல நிற டெனிம் மற்றும் வெள்ளை காலூரை அணிந்த நாற்பது தொடக்கம் நாற்பத்தைந்து வயதுக்கு இடைப்பட்டவரின் சடலமே இவ்வாறு கண்டெடுக்கப்பட்டுள்ளதாகவும் வாத்துவ போலீசார் தெரிவிக்கின்றனர். மரணம் தொடர்பான விசாரணைகளை வாத்துவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.